வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, பதினொன்றாம் வீட்டில் நடக்கப் போகும் பங்கு அதிசயம். ராஜ கிரகமும் சர்ப கிரகமும் ஒன்று சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடத்தப் போகும் விபரீத தனமாற்ற யோகம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்த பதினெட்டு மாதங்களுக்குள், அதாவது இந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும் சொல்லுவாங்க, அந்த பதினெட்டு மாதங்கள் உங்களுக்கு உங்கள் பக்கம் காற்று அடிக்கப் போகுது. தூற்றிக்கொள்ளுங்கள் பணத்தை. இந்த பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேசராசியில் பிறந்த நண்பர்களே, மேச ராசிக்கு அதிபதி எப்பொழுதுமே செவ்வாய் பகவான். செயல் வீர கிரகங்கள் என்று சொல்வார்கள். காலப்புருஷத்துப்படி முதல் ராசி, இந்த பன்னெண்டு ராசியில் ஃபஸ்ட்டு ராசியாக வர்றது தான் அந்த மேசராசி. அதனால தான் பல காரியத்தில் பலிகடா ஆவீர்கள். உங்களை இறக்கி விட்டு ஆழம் பார்த்து மற்றவங்க குளிர் காய்வாங்க. ஸோ எப்போவுமே அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்குங்க. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களை இழந்து நீங்கள் அவர்களை முன்னேற்றி விடுவீர்கள். ஆனால் உங்களை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. சரியா? ஸோ இதை கொஞ்சம் மாற்ற பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரி, இப்போது மேசராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி தொடங்கி விட்டது. மார்ச் இருபத்தொம்போதில் கும்பத்தில் இருந்த சனிமான் அப்படியே இடம் மாறி மீனராசிக்கு போயிட்டார். அப்போது உங்களுடைய மேஷத்திற்கு பன்னெண்டாம் வீடு விரயச்சனியாக சனிமான் தொடர்ந்துகிட்டு இருக்காரு. அடுத்து உங்கள் ராசிக்கு வருவார் அப்படின்னு ஒரு பயம் இருக்கலாம் ரெண்டு வருஷம் கழிச்சு. நான் இப்போவே ஒரு விஷயத்தை சொல்கிறேன், மேச ராசிக்கு வரக்கூடிய சனி நீசம் அடைஞ்சிருவார், பலம் இழந்து போயிடுவார். எந்த பதினோரு ராசிக்கும் கடுமையான ஒரு கெடுபலை செய்யக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு செய்ய முடியாது. ஏன்னா அவரே நீசம் அடைஞ்சிருவார், பலம் இழந்துருவார், சக்தி குறைவாக இருக்கும். அப்போது இந்த பன்னிரெண்டாம் வீடு விரைசனி காலகட்டத்தில் திடீர் பயணம், சொத்து யோகம் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். சொத்தை கடன் வாங்கினால் செய்யணும், உருவாக்கணுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதுக்கு இப்போ நடந்த ராகு கேது பயிற்சி பக்க பலமாக இருக்க போது ராகு பகவான் மே பதினெட்டாம் தேதி பன்னெண்டாம் இடம் மீனத்திலிருந்து இடம் மாறி கும்பத்துக்கு போயிட்டார். அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் மிதுனத்திலிருந்து பார்க்க போகிறார் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அப்போது ராகுக்கு குரு பார்வை. குரு யாரு? ராஜகிரகம், தனக்காரகன். அவர் உங்களுடைய மேஷத்திற்கு மூன்றாம் வீடு. இவர் பதினொன்றாம் வீடு லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ ராகுக்கு குரு பார்வை மிகப்பெரிய அளவு தனலாபங்களை பார்க்க போகுது இந்த மேசராசி. எந்தெந்த விஷயத்துலனா பிள்ளைகள் வெளியில் பெரும் லாபம். உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு வேலை, தொழில் போன்ற விஷயம் கிடைக்கும். பிள்ளையே இல்லாதவங்களுக்கு அந்த பிள்ளையே கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தபடியாக முக்கியமாக தாத்தா சொத்து, பாட்டி சொத்து, பூர்வீக சொத்து இதெல்லாம் கைக்கு வந்து சேர்க்கிற வாய்ப்பு உண்டுங்க. அதே போல் திடீர்னு ஒரு லாட்டரி டிக்கெட்டில் ஒரு அதிர்ஷ்டம், ஒரு புதையல் போன்ற விஷயங்கள் கிடைப்பது, குதிரை ரேஸில் பெட் மேட்சில் பெரிய அளவு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் நல்ல இட விற்பனையில் நல்ல ஒரு கமிஷன் லாபம் கிடைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. இது போக நான் முக்கியமாக சொல்கிறது, இந்த குரு பகவான் மூன்றுலேருந்து ராகுவை பார்க்குறாரு. அப்போ ராகு இன்னும் பலம் பெறுவார். ராகு எப்போவுமே அலைச்சல் பயணம் கொடுக்கின்ற ஒரு கிரகம். அதுவும் தவறான வழியிலையும் பணத்தை கொடுப்பார். ஆனால் இப்போ குரு பார்க்குறதுனால அந்த தவறான வழியில், மறைமுகமான வழியில், குறுக்கு வழியில் வரக்கூடிய அந்த பணத்தால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன் அப்படின்னா குரு பார்வை பிரச்சனை வந்துடும் அப்படின்னு பயப்படுற அந்த அந்த ஒரு ரிஸ்க் எடுப்பீங்க. அந்த ரிஸ்கில் பயப்பட வேண்டாம். ஏன்னா குரு பார்க்கிறார், உங்களை காப்பாற்றி விட்டுருவார். ஸோ கண்டிப்பாக நேரடியாக மறைவான வழியிலோ பண லாபங்கள் மேசராசியில் பார்ப்பது உறுதி. சொத்து பிரிவிலால் உறவுகள் பிரிஞ்சிடும், பணப்பிரச்சனையால் உறவுகள் பிரிஞ்சு போயிடும் அப்படின்லாம் பயமே வேண்டாம். இந்த ஒரு நேரத்தில் உறவும் வரவும் நிச்சயம் உண்டு மேசராசிக்காரர்களுக்கு. ஸோ மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமிஷன் அடிப்படையில் ஒரு வியாபாரத்தில், ஒரு தொழிலில், ஒரு வேலையில் மிகப்பெரிய அளவு ஒரு ஜாக்பாட் அடிக்கும். வெளிநாடு யோகம் முதற்கொண்டு உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? ஸோ மிக முக்கியமாக இந்த ஒரு நேரத்தில் காளி மற்றும் துர்க்கைக்கு தேன் அபிஷேகம் செய்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு பணவசிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். பணத்தை ஈர்க்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். அதுவும் குறிப்பாக பஞ்சமூர்த்திகள்னு சொல்லுவாங்க. அதாவது பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட ஐம்பொன்னால் செய்யப்பட்ட துர்க்கை அல்லது கலிகாம்பாள் போன்ற சிலைகளுக்கு தேன் அபிஷேகம் செய்து அந்த தேனை வீட்டில் பிரசாதமாக எடுத்து வந்து பருகின்ற பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவு ஒரு பண விஷயத்தை நீங்கள் பெறுவீங்க. இதை மட்டும் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் மாற்றம் உண்டு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.